kovai காவல் பயிற்சி பள்ளியில் 183 இரண்டாம் நிலை காவலர்களுக்கான ஆயுத பயிற்சி, தற்காப்பு நுட்பங்கள், உளவு தகவல் சேகரிப்பு மற்றும் ஸ்னைப்பர் ட்ரைனிங், உடல் ரீதியிலான பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. சிறப்பு இலக்குகள் படைப்பிரிவு கமாண்டோ தொடர்பான பயிற்சியானது இன்று காலை 11 மணியளவில் கொடுக்கப்பட்டது. தமிழ்நாடு அதீத தீவிர பயிற்சி பள்ளியிலிருந்து SIP Narayanamurthy மற்றும் 3 தலைமை காவலர்கள் முன்னிலையில் கமாண்டோ பயிற்சி நடைபெற்றது. பயிற்சியில் ஆயுத பயிற்சி, தற்காப்பு நுட்பங்கள், உளவு தகவல் சேகரிப்பு மற்றும் ஸ்னைப்பர் ட்ரைனிங் ஆகிய உயர் ரீதியிலான பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தான் இந்தியா போரின் போது காவல்துறையினர் எப்படி செயல்பட்டார்கள், அதே போல எப்படி செயல்பட வேண்டும் என்ற விளக்கமும் அளிக்கப்பட்டது. குறிப்பாக குதித்து குதித்து தாவுதல், படுத்துக்கொண்டே உடலை திருப்புவது போன்ற பயிற்சிகளும் அளிக்கப்பட்டன.